அமேசான் அதன் அலெக்சா குரல் உதவியாளரை மேம்படுத்துவதன் மூலம் இயல்பான மற்றும் ஆக்கப்பூர்வமான உரையாடல்களை அனுமதிக்கின்றது. இது உங்கள் வேலைகளை எளிதாக்கும் பல்வேறு அம்சங்களை அடங்கும். இந்த மேம்படுத்தப்பட்ட AI பயனர் தரவுகளுக்கான அதிக அணுகலைக் கோருகிறது, இது தனியுரிமை கவலைகளை எழுப்புகிறது. மேம்படுத்தப்பட்ட அலெக்சா பயனர் விருப்பங்களை அறிந்து முன்கூட்டியே பரிந்துரைகளை வழங்குவதால் மிகவும் தனிப்பயனாக்கப்பட்டது ஆகிறது. ஆனால் இது தரவு சேகரிப்பையும் அதிகரிக்கின்றது. நிபுணர்கள் எச்சரிக்கை கொடுக்கின்றனர், இந்த மாற்றம் பயனுள்ள உதவிக்கும் ஊடுருவும் கண்காணிப்பிற்கும் இடையிலான கோடுகளை மங்கலாக்குகிறது, ஏனெனில் அமேசான் பயனர் நடத்தைகள் மற்றும் வழக்கங்களில் ஆழமான நுண்ணறிவுகளைப் பெறுகிறது. வசதியாக இருந்தாலும், செயல்பாடு மற்றும் தனியுரிமைக்கு இடையிலான சமரசம் கவனமாக பரிசீலிக்கப்பட வேண்டும். வலைப்பக்கச் சுருக்கம், மின்னஞ்சல் எழுதுதல் போன்ற புதிய அம்சங்கள் மூலம் பயனர் அனுபவத்தை மேம்படுத்துகின்றது. ஆனால் பயனர் தரவுகளுக்கான அதிகரித்த அணுகல் தனியுரிமை அபாயங்களை அதிகரிக்கிறது.